இது வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, எண்ணெய் எப்படி வெளில கக்கின்னு இருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் வந்து கருவேப்பிலை தொக்கு ஒன்று செஞ்சு காட்டலான் இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து தக்காளி தொக்கு, கொத்தமல்லி புதினா தொக்கெல்லாம் போட்டிருக்கேன். அது லிங்க்கு தரோம், அதை போய் பாருங்கோ. இந்த கருவேப்பிலை தொக்கை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுண்டு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்குலாம் அந்த இட்லி தோசைக்கு வந்து கொஞ்சோண்டு தயிரை விட்டு அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன்னா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவா. இது வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கோ. நான் பண்ணுற தொக்கு எல்லாமே ஒரு கடையிலேருந்து நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் அது. இதுக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்கிறேன். கருவேப்பிலை நல்லா மூணு கைப்பிடி அளவுக்கு மேலே எடுத்திருக்கேன் நான். ஏன்னா நான் வந்து புளி வந்து ஒரு இரநூறு கிராம் திட்டத்துக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு மூணு மாதத்துக்கு வரும் எங்களுக்கு நல்லா. நல்லெண்ணெய், கடுகு தாளிச்சு கொட்டை, கொஞ்சம் வெல்லம், உப்பு, பெருங்காயம், காரப்பொடி, மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி, மிளகு பொடி இதில் கொஞ்சம் போடுவேன். அதான் இதில் கொஞ்சம் நல்லா இருக்கும் இதில். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இதை பார்த்தீங்களா, இது ஒரு குட்டி தேங்காய் சைஸ்க்கு இருக்குது, இரநூறு கிராம் புளி இது. இதை வந்து இதோ இந்த மாதிரி நல்லா ஜலத்தை விட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த ஜலத்தை விட்டு இந்த கருவேப்பிலையை ஒன்றுமே வதக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே பச்சையாக மிக்சியில் ரெண்டு உப்புக்கல்லை போட்டு அரைக்க வேண்டியதுதான். அதை அரைச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன். இப்போ நான் அந்த கருவேப்பிலையை அரைச்சுன்னு வந்தாச்சு. இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க. நல்லா ரெண்டு குழிக்கரண்டி தாராளமாக நல்லெண்ணெய் விடலாம். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து நல்லா கடுகு ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், நான் நிறைய பண்ணுறதால. அதோடைய இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இல்லாதவா தூள் பெருங்காயத்தை கடைசியில் போட்டுக்கோங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இந்த பெருங்காயம் நம்ம புளி ஜலம் விடும்போது அதே கரைஞ்சிடும், அதுக்காக அப்படியே கட்டியாக போட்டிருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலைய அரைச்சுன்னு வந்தேன் பாருங்க, அந்த விழுது இது சிம்மில் வச்சுக்கோங்க. இதை புளி ஜலத்தையே விட்டு நான் அரைச்சிருக்கேன்.
இதை பாருங்க, மீதி இருந்த புளி ஜலத்தையும் நான் அந்த மிக்சி ஜாரு அந்த பேஸில் வழிச்சு வச்சது இருந்தது இல்லையா, அதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா அதில் விட்டு நல்லா அலம்பின மாதிரி அதில் ஊற்றி விட்டுட்டேன். நான் ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தான் அரைச்சேன். இப்போ அந்த புளிக்கு தக்கின உப்பு போட்டிருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூன். அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம் நமக்கு வேணும்னா. மஞ்சப்பொடி என்ன ரெண்டு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன் நான். வெறும் காரம் மிளகா பொடி இது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். நல்லா இவ்வளோ வெல்லம், இந்த பெருங்காயம் தான் அப்படி கட்டியாக தெரியறது, வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடும் இதில் கொதிக்க கொதிக்க. உங்களுக்கு பூண்டு வேணும்னு நினைக்கிறவா நல்லா இருக்கும், பூண்டு கூட இதில் போடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா ஒரு பத்து பல்லு பூண்டை தோலை உரிச்சுட்டு சும்மா அந்த இதால் கல்லால் சும்மா சதைச்சா மாதிரி அப்படியே போட்டு அதை வதக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் எண்ணெயில் கடுகு தாளிச்சு கொட்டிட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை அரைச்ச விழுது புளி அதெல்லாம் அப்புறம் போட்டுக்கோங்க. பூண்டு போட்டாலும் நல்லா இருக்கும் இது. இப்போ பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா மிளகு பொடி, கருவேப்பிலையும் மிளகும் சேர்ந்தா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான். இது இப்போ நல்லா கொதிச்சு சுண்டின அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்தோம். இப்போ என்ன பண்ணுங்க, இனிமே கொஞ்ச நாழி ஆன உடனே இது சுத்தி வர தெளிக்கும் எண்ணெய், அந்த புளியெல்லாம் புளிக்காய்ச்சல் மாதிரி தான் இது, அந்த மாதிரி சுத்தி தெளிக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு கொஞ்சம் கேப் விட்டா மாதிரி மூடிட்டு சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டா அது பாட்டுக்கு மெதுவா, இது ஒன் ஹவர் ஆகும் நிறைய பண்றதால. நீங்களாம் கம்மியா பண்றதுனா சீக்கிரம் பண்ணிடலாம். பட் நான் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்றதால ஒரு ஒன் ஹவர் ஆகும் இது. இங்க பாருங்க, இப்படி மூடி வச்சுட்டு அது பாட்டுக்கு நடுவுல ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்படியே கலரி கலரி விட்டோம்னா அடி பிடிக்காம. அதுக்குதான் அந்த கனத்த பாத்திரம், அடி பெரிய நல்லா வானலி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கனத்த வானலி, குக்கர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வத்தின அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் எல்லாம் வெளில வந்திருக்கு. நடுவுலயும் இந்த மாதிரி தான் வரும். ஆனா கலரி கலரி விட்டு ஒரு சேறு பதம் இல்லாட்டா ஒரு அல்வா பதம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதை பாருங்க. இந்த மாதிரி சவுண்ட் எப்படி பாருங்க, அடி இந்த மாதிரி கமரும் கடைசியில கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுல எதுவுமே பிடிக்கல, இது நல்லா கெட்டி பாத்திரம், அதனால ஒன்றும் பிடிக்கல பாருங்க. இப்படி இப்படி பண்ணி விட்டோம்னா இது பாருங்க எண்ணெய் எப்படி வெளில கக்கின்னு இருக்கு பார்த்தீங்களா. இப்படி வரும்போது இப்ப நல்லா ஒரு ஸ்பூன் இதுக்கு உங்களுக்கு தக்கனது எவ்வளவு பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வெந்தய பொடி போட்டிருக்கேன். வெந்தய பொடி போட்டு இதை நல்லா கலக்கிட்டு அணைச்சிட வேண்டியதுதான். இது நல்லா இந்த பாத்திரத்துலேயே அப்படியே ஆற வைங்கோ. ஆற வச்சுட்டு ஒரு நல்ல கண்டெய்னர்ல காஞ்சு இருக்கணும், உணர்ந்து இருக்கிற கண்டெய்னர்ல எடுத்து வைங்கோ. ரெண்டு நாள் மூணு நாள் வெளில வச்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா அது தீர்ற மட்டும் உங்களுக்கு கெட்டே போகாது. ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டே போகாது. அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க.
என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.